FMCG இந்த வார்த்தையை நாம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உண்மையிலேயே எஃப்எம்சிஜினா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா? எஃப்எம்சிஜிங்கிறது ஒரு கம்பெனி பேர் இல்ல, ஒரு பிராண்டோட பேரும் இல்ல. எஃப்எம்சிஜினா ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்ன்னு சொல்றது. இதை கொஞ்சம் எளிமையா சொன்னோம்னா நம்ம தினசரி வாழ்க்கையில அடிக்கடி பயன்படுத்துற பொருள் தான் FMCG. உதாரணத்துக்கு soap, shampoo, tooth paste, biscuit, chocolate, சமையல் எண்ணெய், பால், வாஷிங் பவுடரு, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் FMCG கேட்டகரிக்குள்ள தான் வரும். இந்த பொருட்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காமன் பாயிண்ட் இருக்கு. ஒன்னு, இந்த பொருள் ரொம்ப வேகமா விற்பனையாகும். ரெண்டாவது, விலை அதிகமா இருக்காது, எல்லாராலையும் வாங்க முடிஞ்ச பொருட்களா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்குறோம்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வாங்குவோம். ஆனா சோப்பு, பிஸ்கட்டு, டூத் பேஸ்ட் இது எல்லாம் வார வாரம், மாசம் மாசம் திரும்ப திரும்ப வாங்குறோம். அதனாலதான் இதுக்கு ஃபாஸ்ட் மூவிங்னு பேரு. இந்த FMCG Industry ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி. நீங்க கிராமத்துல இருந்தாலும் சிட்டில இருந்தாலும் ஒரு சின்ன கடை கண்டிப்பா இருக்கும். அந்த கடையில இருக்கிற பொருள் பெரும்பாலானது FMCG ப்ராடக்ட் தான். காலையில எந்திரிச்சு பல் துலக்கிறோம், டூத் பேஸ்ட், முகம் கழுவுறதுக்கு ஃபேஸ் வாஷ், காலையில சாப்பாட்டுக்கு பிஸ்கட் அப்படி இல்லைன்னா பிரெட், மதியம் சாப்பாட்டுக்கு எண்ணெய், மசாலா, ரைஸ், ஈவினிங் டீக்கு சர்க்கரை, பால். நாம ஒரு நாள் முழுசா பயன்படுத்துற பொருட்கள்ல குறைஞ்சது எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் FMCG தான். இந்த இண்டஸ்ட்ரியோட இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா அந்த ப்ராடக்ட்ல ப்ராஃபிட் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா சேல்ஸ் வால்யூம்னு பார்த்தோம்னா அது ரொம்ப பெருசு. ஒரு பிஸ்கட் பாக்கெட்ல கம்பெனிக்கு ஐம்பது பைசால இருந்து ஒரு ரூபா வரைக்கும் ப்ராஃபிட் இருக்கலாம். ஆனா அந்த பிஸ்கட் தினமும் லட்சக்கணக்கில் விற்கும். அதுதான் FMCG பிசினஸோட மாடல். இந்த வீடியோல FMCG Industry எப்படி வேலை செய்யுது, ப்ராடக்ட் ஃபேக்டரியில இருந்து கஸ்டமர் கை வரைக்கும் எப்படி போகுது, இதுல ஜாப் எப்படி கிரியேட் ஆகுது, ஸ்டூடெண்ட்ஸை எப்படி கேரியர் பில்ட் பண்ணலாம், பிசினஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ப்ராஃபிட் எப்படி வருது, இது எல்லாத்தையும் ஜீரோ லெவல்ல இருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எளிமையா புரியுற மாதிரி பார்க்க போறோம்.